பாருங்க மக்களே, சீனி சம்பலை செய்து இப்படி ஒரு சின்ன சின்ன பாக்ஸில் போட்டு வச்சுக்கிறேன். இதை இப்படி மூடி போட்டு ஃப்ரீசருக்குள்ளே போட்டு வச்சுட்டு தேவையான பொழுது எடுத்து சாப்பிடலாம். சீனி சம்பல் செய்கிறதுக்கு பெரிய சீரகம், கடுகு, சின்ன கருவேப்பிலை பொரிஞ்ச உடனே கல்பாசி போட்டுக்கொள்கிறேன். இப்போ வெங்காயம் போட்டு வச்சுக்கிறேன். உப்பு போட்டுக்கொள்கிறேன். மிளகு தூள், என்னட்ட ரெட் சில்லி இல்லை, அதனுடைய மிளகு தூள் மட்டும் போடுறேன். மஞ்சள் தூள், மிளகாத்தூள், கருவாவும் கிராம்பும் அரைச்ச தூள். கடைசியில் பழப்புளி விட்டு கொள்கிறேன். Brown sugar. பாருங்க மக்களே, சீனி சம்பல் ரெடி. இது ஆறியவுடன் சின்ன சின்ன பாக்ஸில் போட்டு ஃப்ரீசருக்குள்ளே போட்டு வைக்கலாம். வெங்காயம் மிஞ்சி போச்சு. உடனே நான் சீனி சம்பல் செய்ய வேண்டி யோசிச்சு செய்கிறேன். சீனி சம்பல் ரெடி.